ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நம்பிக்கையோடு முழுவதுமாக கேள். ஒரு நாளில் நீ நினைத்த ஒரு காரியம் உன் கைவரப் பெறுவாய். இதில் எவ்வித மாற்றமும் இல்லை. இது சத்தியம். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் உணவு உண்ணும் போதும் உறங்கும் போதும் காலை முதல் இரவு வரை என்னை நினைக்காத நொடிகள் இல்லை. உன்னுடைய இன்பம் துன்பம் லாபம் நஷ்டம் எல்லாம் எனது காலடியில் நீயின்றி நானில்லை என்று சரணடைந்து விட்டாய். இதை நான் நன்கு அறிவேன். நான் நினைத்தால் நொடியில் உன் வாழ்வில் வசந்தத்தை வீசச் செய்யலாம். உண்மைதானே? நம்புகிறாயல்லவா? உனக்கு எது தேவை எது தேவையில்லை எல்லாம் முற்றிலும் நான் அறிந்த ஒன்று. தகுதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னை நான் ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாக என் மடி மீது அமர வைத்துள்ளேன். உன் மீது முழு கருணையும் காட்டத் தொடங்கிவிட்டேன். உனது மகிழ்வும் நிம்மதியும் எனது காலடியில் மண்டியிட்டு கிடக்கிறது. உனது பார்வை எனக்கு அருளுங்கள் என்று ஒவ்வொரு நொடியும் என்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நான் நினைத்தால் நொடி பொழுதில் உன் வாழ்வை மாற்ற முடியும், வசந்தத்தை வீசச் செய்ய முடியும். எனது கருணை இருந்தால் தீமைகளும் நன்மையாகும். எனது கருணை, அன்பு, பாசம், இரக்கம் எல்லாம் உன் மீது பரவச் செய்ய தயாராயிருக்கிறேன். நானின்றி உன் வாழ்வு இல்லை. நானின்றி உன் வாழ்வில் வசந்தம் இல்லை. நானின்றி உன் வாழ்வில் மகிழ்வும் இல்லை. நீ என் பிள்ளை. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகள் அனைத்தையும் நான் பொறுத்தருள்வேன். என்னோடு உன்னை இணைத்து கொண்டுள்ளேன். உன்னை அம்மா என் பிள்ளையாக நான் என் கண்குளிர உன்னை நலமோடு வாழ வைப்பேன். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார் இவ்வுலகில் துணை? இதையும் நான் அறிவேன். நீயும் அறிந்ததால் தான் என்னிடம் முழுவதுமாக சரணடைந்து விட்டாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு நீ கேட்ட ஒன்றை ஒரே நாளில் என்னால் உன் கைவர பெற்றுத்தர முடியும். செய்கிறேன். நம்பிக்கையோடு, 100% நம்பிக்கையோடு, துளியும் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் காத்திரு. கண்டிப்பாக இன்று உனக்கு அது கிடைக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.